உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் தசமி திதி, மூல நட்சத்திரம், அமிர்த சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் ஐந்து மணி முதல் ஆறு முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் பன்னெண்டு முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் ஒம்பது முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை. இன்றைய தினம் சந்திராஷ்டமம், ரோஹிணி மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் பொறுமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் அமைதி, கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி உற்சாகம், துலாம் நட்பு, விருச்சிகம் பெருமை, தனுசு ஆக்கம், மகரம் புகழ், கும்பம் அனுகூலம், மீனம் பக்தி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு சிறந்த ஆன்மீக தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்டா, தடைப்பட்ட காரியம் நிறைவேற என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். காரிய தடை, காரிய தடை என்பது எல்லோருக்கும் இருக்குது. ஒருத்தர் எனக்கு சொல்கிறார், ஐயா நான் எவ்வளவோ முயற்சி எடுக்கிறேன், எவ்வளவோ கஷ்டப்படுறேன், எத்தனையோ காரியங்களை செய்கிறேன், எல்லாம் சரி வேற மாதிரி இருக்குது. பெரிய பைப் லைனிங் செஞ்சு கடைசியாக பைப்பை துறக்கிற நேரத்தில் விஷயம் பிழைச்சி போகுது. அந்த மாதிரி காரியம் கைகூடி நாளைக்கு எல்லா விஷயமும் சரி முடிஞ்சுதுன்னு இருக்கிற காலத்தில் இன்றைக்கு விஷயம் பிழைச்சி போச்சு. யாரோ ஒருத்தர் குழப்பி அதனால் அந்த பெரிய பிஸ்னஸ் ஒன்று இல்லாமலே போச்சு. அது சரி வந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையே மாறி இருக்கும், ஆனால் தடைப்பட்டு போச்சு. இன்னொருத்தர் சொல்கிறார், பேங்கில் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன், என்னென்னமோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டாங்க, எல்லாம் கொடுத்தேன், எல்லாம் சரி, எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க, பார்த்தாங்க, சரி பண்ணினாங்க, மேனேஜரை சந்தித்தேன், ஹெட் ஆஃபீஸுக்கு போனேன், என்னென்னமோ எல்லாம் செஞ்சேன், எல்லாம் சரி, நாளைக்கு லோன் கிடைக்கும் என்று அ என்ற அளவுக்கு வந்தோடனே இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால லோயர் வந்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ஸ் குறைஞ்சு பிழைச்சி அந்த லோன் இல்லாமல் போய், இந்த மாதிரி காரிய தடை.
நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு இருக்கிறேன் ஐயா, கடைசி நேரத்தில் அது சரி வராமல் போச்சு, குழம்பி போச்சு. இந்த மாதிரி காரிய தடையில் காரிய தடைகள் இருந்து நிறைவேற, தடைப்பட்ட காரியம் நிறைவேற என்ன செய்ய வேண்டும்? சில பேருக்கு லோன் எடுக்கிறதுல தடை, சில பேருக்கு ஹவுசிங் லோனில் தடை, சில பேருக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுல தடை, சில நேர சில பேருக்கு படிக்கிறதுல தடை, இப்படி பலவிதமான திருமணத்தில் தடை. எல்லாம் மாப்பிள்ளையை பார்த்தாச்சு, பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சி போச்சு, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு, ஜாதகத்தில் பொருத்தம் இருக்குது, எல்லாம் பேசி முடிஞ்சு ஹோல் புக் பண்ணுற அளவுக்கு வந்துட்டோம் ஐயா, அவ்வளவுத்துக்கு எல்லாம் நிச்சயமாயிட்டு மண்டபத்தை செலக்ட் பண்ணுற அளவுக்கு வந்ததுக்கு பிறகு யாரோ ஒருத்தன் என்னத்தையோ சொல்லி இந்த கல்யாணம் தடைப்பட்டு விட்டது, அப்படியே இல்லாமல் போச்சு. இது திருமண தடை. இது மாதிரி பலவிதமான தடைகள் இருக்குது. ரைட், அதை அந்த தடைகளை எல்லாம் தாண்டுறதுக்கு என்ன செய்யணுன்ற ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கு பேச போகிறேன். அரச மரம் சக்தி பொருந்தியது, மரங்களுக்குள்ளேயே ராஜா, அதனால தான் அவருக்கு அரச மரம் என்று ராஜ விருட்சம் என்று சொல்கிறது. அரச மரம் மிகப்பெரிய தெய்வீக சக்தி வாய்ந்தது. அரச மரத்துக்கு கீழே போய் உட்கார்ந்தாலே மனசு நிம்மதியடையும், மனம் அமைதியடையும், நிம்மதியடையும், காரியங்கள் கைகூடும், நல்ல சிந்தனை வரும். தியானம் பண்ணுறதுக்கு சிறந்த இடம் அரச மரத்து. அரச மரம் என்பது அவ்வளவு சக்தி, தெய்வீக சக்தி வாய்ந்தது. நல்ல எண்ணங்களை எல்லாம் ஈர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் அரச மரத்துக்கு இருக்குது. அதனால் அரச மரத்துக்கும் அரச இலைக்கும் ஆன்மீக சக்தி உண்டு. அரச மரத்தில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் சனிக்கிழமைகளில் வாசம் செய்கிறதாக ஐதீகம். விருட்ச சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது. விருட்சம் என்றால் மரம், மரங்களை பற்றிய சாஸ்திரத்துக்கு பேர் விருட்ச சாஸ்திரம். அது என்ன சொல்லுதுண்டா, சனிக்கிழமைகள் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியுடன் கூடிய மகாவிஷ்ணு அரச மரத்தில் வாசம் செய்கின்றார். அதனால சனிக்கிழமையில அரச மரத்தை கல்யாணம் நடக்கலையா, அரச மரத்தை சுத்த சொல்லி சொல்லுறோம். முக்கியமாக குழந்தை இல்லையா, அரச மரத்தை சுத்துங்கோ. வெளிநாட்டுக்கு போக இல்லையா, அரச மரத்தை சுற்றுங்கோ. பரீட்சையில் வெற்றி அடைய வேண்டுமா, அரச மரத்தை சுற்றுங்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையின்மையா, அரச மரத்தை சுத்துங்கள். வங்கியில் லோன் கிடைக்கணுமா, அரச மரத்தை சுற்றுங்கள். ஏதாவது பரிகாரம் செய்யணுமா, அரச மரத்தை சுற்றுங்கள். என்ன காரிய தடைக்காகவும் அரச மரத்தை சுற்றி வரலாம். அரச மரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்கு. சனிக்கிழமையில அரச மர வழிபாடு செய்வது, அரச மரத்துக்கு கீழே ஒரு நைத்தீபத்தை ஏற்றலாம், அரச மரத்துக்கு கீழே இருக்கிற எறும்புகளுக்கு கொஞ்சம் அரிசி மாவை கொண்டே போடலாம். இது மாதிரி நான் பல விஷயங்களை சொல்லியிருக்கேன்.
எங்களுக்கு இருக்கக்கூடிய பலவிதமான பாபங்களையும் சாபங்களையும் தோஷங்களையும் நீக்கக்கூடிய அதி அற்புத ஆற்றல் அரச மரத்துக்கு இருக்கு. அரச மரத்தை சுற்றினா பாபங்கள் நீங்கும், அரச மரத்தை சுற்றினா சாபங்கள் நீங்கும், அரச மரத்தை சுற்றினா தோஷங்கள் நீங்கும் என்றது ஐதீகம். வராத பணம் வர வேண்டுமாக இருந்தால், காசு வர வேண்டிய காசு எனக்கு வர இல்லையா. சில பேர் சொல்லிடணும், ஐயா எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லையா, நான் படு பயங்கரமாக ஆதாள பாலாத்தில் விழுந்திருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு வர வேண்டிய காசெல்லாம் வந்துட்டு தான் இருந்தால் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடும். எனக்கு என்னட்ட ஒரு கட்டு செக்கு வச்சுருக்கணும், அவ்வளவு செக்கும் பேங்கில் பாஸ் ஆகினா என்ற பிரச்சனையெல்லாம் தீரும். வரா கடன், வராது என்று இருக்கக்கூடிய கடன் வாரத்துக்கு காரிய தடை, வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, ஏதோ செய்யறன் போறன் உருண்டு கொண்டு போகுதே தவிர பெரிய முன்னேற்றத்தை காணலையா. வேலைக்கு போகிறேன், வேலையால் வாரன், காசு வருது, சாப்பிட்றேன், ஏதோ வாழுறோம் சந்தோஷமாக, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலைமை இல்லாமல் வாழ்கிறோம். ஆனால் முன்னேற்றம் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியல. இதே சில பேர் சொல்கிறது. வெற்றி கிடைக்கவில்லை, பலவிதமான கோர்ட்டில் கேஸ் இருக்கையா, வம்பு போகுது, ஆறு வருஷமாக இழுத்து கொண்டே போகுது, என்னோட பக்கம்தான் நியாயம் இருக்குது, அவன்ட பக்கம் ஒரு நியாயமும் இல்லை, இந்தா சரி வரும் அந்தா சரி வரும்னு போகுது, கடைசி நேரத்தில் குழம்பி போகுது ஐயா, வெற்றி கிடைக்கவில்லை என்று நினைக்கக்கூடியவர்கள். நம்பிக்கை துரோகத்திற்கு ஆளானவர்கள், ரொம்ப நம்பினனை அளவுக்கு அதிகமாக இவனை நம்பி எல்லா பொறுப்பையும் கொடுத்தான், கடைசி எனக்கு ஆப்பு வச்சுட்டான், காலை வாரிட்டான், எனக்கு துரோகம் செய்து விட்டான். ரொம்ப நம்பியவர்கள் துரோகம் செய்து அதை போல ஒரு இல்லை, ஒரு பெரிய மன வருத்தம் ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி விஷயம், ஏமாற்றி விட்டார்கள், முன்னேற்றத்தில் தடை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இன்றைக்கு சொல்ல போகிறேன். முதல்ல நல்ல சுத்தமான மூன்று வெத்திலைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். வெற்றிலை நல்ல சுத்தமானதை, கிளியக்கூடாது, ஓட்டை இருக்கக்கூடாது, அழுகி போயிருக்கக்கூடாது. நல்ல அழகான பெரிய மூன்று வெத்திலையை எடுத்துக்கொள்ளுங்க. மூன்று வெத்திலையை எடுத்து வெத்திலைக்கு உள்பகுதியில் கடுகு எண்ணெயை தடவி கொள்ளுங்கள். பூஜை சாமான் விற்கிற கடையில் போய் கடுகு எண்ணெய் என்று கேட்டால் தரி தருவார்கள். அது ஒன்றும் பெரிய அரிதான பொருள் இல்லை, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கடுகு எண்ணெய் தாங்கொண்டா தருவார்கள். நாங்கள் எல்லாம் எண்ணெய் செய்யக்கல கடுகு எண்ணெய் வாங்குறது வழமை. கடுகு எண்ணெயை எடுத்து வெத்திலையினுடைய உள்பக்கத்தில் நல்லா பூசுங்க. எட்டு மொட்டு உடையாத கிராம்பு, கிராம்பு தெரியும் உங்களுக்கு, வெத்திலையில் குத்தி பீடாவில் குத்தி போடுற கிராம்பு, சமையலுக்கு எடுக்கிற கிராம்பு. அந்த கிராம்புல வந்து தலைப்பகுதி ஒன்று இருக்கும், இப்படி கூர் மாதிரி ஆணி மாதிரி இருக்கும். அந்த மொட்டு தலைப்பகுதி மொட்டு உடையாத எட்டு கிராம்பு எடுத்துக்கொள்ளுங்கள். மொட்டு உடையக்கூடாது, பிஞ்சு இருக்கக்கூடாது, உடைஞ்சிருக்கக்கூடாது, சிதைஞ்சிருக்கக்கூடாது. ஒரு ஐம்பது கிராம் கிராம்பு வாங்கினீங்களா அதிலிருந்து எட்டு கிராம்பு நல்லதாக தேர்ந்தெடுத்து வெத்திலையை எடுங்கோ. வெத்திலையில் கடுகெண்ணையை பூசுங்கோ. மொட்டுடையாத கிராம்பை வச்சு அப்படியே வெத்திலையை சுற்றி நீல நிற துணியினால் கட்டவும். வெத்திலையை சுற்றி நீல கலர், ப்ளூ, டார்க் ப்ளூ, நல்ல கரு நீல கலர் துணியினால் அதை சுற்றிடுங்க. இதை சுற்றி அரச மரத்தடியில் கொண்டே வையுங்கோ. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் நினைத்து எனக்கு பரீட்சையில் வெற்றி கிடைக்க வேண்டும், நான் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், வியாபாரத்தில் நான் முன்னேற வேண்டும், பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், நினைத்த இடமாற்றம் கிடைக்க வேண்டும், விளையாட்டுத் துறையில் சித்தியடைய வேண்டும், பணம் வர வேண்டும், வரா கடன் வர வேண்டும், கடன் சுமை தீர, என்ன பிரச்சனையோ அதை நன்றாக மனசில் நினைத்து கொண்டு ஆழமாக பயத்தோட பக்தியோட நம்பி என்ன செஞ்சாலும் நம்பிக்கையுடன் செய்யுங்கள். ஏதோ ஐயா டிவியில் பேசிட்டார், போய் செஞ்சு பார்ப்போம், எத்தனையோ செஞ்சிட்டேன், இதையும் ஒருக்கா செஞ்சு பார்ப்போமே என்ற சந்தேகத்துடன் செய்யாமல், ஐயா சொல்லிட்டார், ஐயா நிறைய பேருக்கு சொல்லியிருப்பார், இதெல்லாம் நடந்திருக்கும், எனக்கும் ஐயா நான் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுட்டேன், இதை நம்பிக்கையுடன் செய்கின்றேன், என்னுடைய வழக்கில் எனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணி மூன்று முறை அரச மரத்தை வலம் வந்து இதை வந்து இந்த மூன்று வெத்திலையில் கடுகெண்ணையை தடவி கராம்பு எட்டு வச்சு சுற்றி நீல நுர துணியில் சுற்றி அரச மரத்தடியில் வைத்து விட்டு மூன்று முறை சுற்றி கொண்டு வாங்கோ. பதினோரு மணி சனிக்கிழமை சரியாக பதினோரு மணிக்கு இதை செய்ய தொடங்குங்கள். எட்டு வாரம் தொடர்ந்து செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிட்டும். எட்டு வாரம் தொடர்ந்து செய்யுங்கள். பயத்தோட நம்பிக்கையோட பக்தியோட செய்யுங்கோ. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும். என்ன நேர்களே, நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.